ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் அண்ட் welcome to Chammu's Ulagam. Thumbnail பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், இந்த தடவை யூஸ்வலாக வீடியோ போடாமல் புதுசாக ஒன்று ட்ரை பண்ணியிருக்கேன்.
என்னோடய அக்கா பசங்க எப்போதுமே என்கிட்ட தூங்கும்போது கதை சொல்ல சொல்லி கேட்டுகிட்டே இருப்பாங்க. நானும் எனக்கு தோன்றதெல்லாம் அவங்களுக்கு கதையாக சொல்லிகிட்ருப்பேன். அப்படி ஒரு நாள் நான் சொன்ன கதையை தான் இப்போ நான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் விஷுவலாக எடிட் பண்ணி ஒரு சிறு கதையாக உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். இது என்னோடய முதல் முயற்சி தான். அதனால் ஏதாவது தவறுகள் இருந்து மன்னிச்சுக்கோங்க. உங்களோட ஃபீட்பேக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். நல்லதாக இருந்தாலும் சொல்லுங்கள், மோசமாக இருந்தாலும் கொஞ்சம் லைட்டாக திட்டுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நான் உங்களுக்கு கதை சொல்கிறேன். இந்திரபுரி ஒரு அழகான செழுமையும் வளமையும் நிறைந்த ஊர். சிறப்பான ராஜ்யத்தை கொண்டது. இந்திரபுரியை நெடுஞ்செழிய மன்னன் ஆண்டுட்டு வந்தார். அவருடைய மனைவியின் பெயர் உமையாள். இந்திரபுரியை சுற்றி நிறைய வனப்பகுதிகள் இருந்தது, அதாவது காடுகள் இருந்தது. அந்த காடுகளுக்கு பின்னால் நிறைய சிற்றூர்களும் இருந்தது. அப்படி ஒரு சிற்றூர் தான் வழுதூர் என்ற அழகிய கிராமம். அந்த வழுதூர் கிராமத்தில் ராமன் சுமதின்ற ஏழை தம்பதி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு 7 பெண் குழந்தைகள். அதில் 7வது கடைக்குட்டி தான் ஜோதி. ஜோதிக்கு 3.5 வயசு. வறுமை காரணமாக அவங்க வீட்டில் ஒரு நாளைக்கு ஒரு வேளை உணவு என்பதே கஷ்டமாக இருந்தது. அதுவும் அரை வயிறு கால் வயிறு தான். குழந்தைங்க எப்போதும் பசியோடையே இருந்தாங்க. வீட்டில் இருந்த ஏழ்மையின் விரக்தி காரணமாக ராமன் சுமதி 2 பேராலையும் குழந்தைங்க கிட்ட அன்போடும் கனிவோடும் நடந்துக்க முடியல. காட்டில் விறகு வெட்டி விற்பது தான் அவங்களோட தொழிலாக இருந்தது. அப்படி ஒரு நாள் காட்டுக்கு விறகு வெட்ட கிளம்பிட்டு இருந்த ராமன் சுமதி குழந்தைங்க கிட்ட சண்டை போடாமல் கதவை தாளிட்டு இருக்கும்படி சொல்லிட்டு போனாங்க. ஆனால் விளையாட்டிலும் சண்டையிலையும் மூழ்கி இருந்த குழந்தைங்க கதவை பூட்ட மறந்துட்டாங்க. அந்த நேரத்தில் நம்ம குட்டி ஜோதி அம்மா அப்பா பின்னாடி அழுதுட்டு போயிட்டா. பாவம், அவளுக்கு பசி வேற. ஜோதி பின்னாடி வந்ததை கவனிக்காத அம்மாவும் அப்பாவும் காட்டுக்குள்ளே போயிட்டாங்க. பாவம் ஜோதி வழி தப்பி மாறி போயிட்டா. அழுதுகிட்டே இருந்த ஜோதி என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் பயந்து போய் ஒரு மரத்தடியில் உட்காந்துட்டா. ராமன் சுமதி 2 பேரும் பொழுது சாயறதுக்கு முன்னாடி விறக வெட்டிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. ஜோதி காட்டில் தனியாக இருக்கா. ஜோதிக்கு என்னதான் ஆச்சு? அடுத்த பாகத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.